Sri lanka versus England உடைய முதல் டெஸ்ட் மேட்ச் நடந்துட்டு இருக்குது. ஸோ England ல போய் விளையாடிட்டு இருக்கிற இந்த Sri lanka டீம் எங்கெங்கெல்லாம் வந்து சொதப்புறாங்க, எங்கெங்கெல்லாம் அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து அவங்கள தடுக்குது இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுல இருந்து அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்க்க போறோம். Boys, girls, from Bala. England versus Sri Lanka அப்படிங்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னா, முக்கியமா எனக்கு 2014 அங்கே போனப்ப ஆஞ்சலோ மேத்யூஸோட கேப்டன்சில வந்துட்டு Sri lanka England ல ஒரு பெரிய வெற்றியை பார்த்து சீரீஸ் விக்டரியோட திரும்ப ரிட்டர்ன் வந்தது தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஹை அப்படின்னு சொல்லலாம் கடந்த ஒரு 15 வருஷத்துல. அப்படிப்பட்ட ஒரு ஹைல இருந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த முதல் டெஸ்ட் மேட்ச் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு அப்புறமா திரும்ப அங்க போய் விளையாடக்கூடிய ஒரு Sri lanka டீம் எப்படிலாம் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவங்களுடைய கேப்டன் தனஞ்சய டி சில்வா கேப்டன் டாஸை வின் பண்ணிட்டு நாங்கள் பேட்டிங் பண்றோங்க அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணாரு டே 1ல. அந்த டே 1ல நடந்ததெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த டாஸை வின் பண்ணதை தாண்டி பெரிய நல்லதுன்னு பாத்தீங்கன்னா திரும்பவும் அதே கேப்டன் டீமுக்குள்ள வந்து பேட்டிங்கை பண்ணதுதான். அவரும் அவர் கூட சேர்ந்து இன்னொருத்தர் விளையாடின அந்த ஒரு பார்ட்னர்ஷிப், அந்த ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப் இல்லைன்னா அவங்களோட டீம் அன்னைக்கு வந்துட்டு கம்ப்ளீட் கொலாப்ஸ். சூப்பராக விளையாடினாரு. டெபியூ பண்ண அந்த பிளேயர் அவருடைய பேர் வந்து ரத்நாயக்கே. ஸோ ரத்நாயக்கேவும் நம்முடைய கேப்டன் தனஞ்சய டி சில்வாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட அந்த பார்ட்னர்ஷிப் தான் வந்து மேட்சையே அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு மரியாதைக்குரிய அந்த ஒரு 236 டோட்டலுக்கே அவங்கள கொண்டு வந்து நிறுத்திச்சு. ஸ்டார்டிங்ல ஓப்பனர்ஸ் வந்து ஆரம்பிச்சு எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ரன்களுக்கு வந்துட்டு டப்பு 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 டப்புன்னு காலியானதாகட்டும், அவங்களுடைய பெரிய கொலாப்ஸ் ஆகட்டும், இதெல்லாமே வந்து அவங்களுடைய பேட்டிங் இன்எக்ஸ்பீரியன்ஸை காட்டுதுன்னு சொல்லலாம். தினேஷ் சந்திமருடைய விக்கெட் பாத்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஒரு பேட் லக். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் நல்லா விளையாட ஒரு லாங் இன்னிங்ஸ் போவார் அப்படின்னு எதிர்பார்த்துனே இருக்கும்போது அவர் பாத்தீங்க அப்படின்னா வந்து பால் கெப்ட் லோ. ஒரு ஓல்ட் டிராஃபர்டுடைய கிரவுண்டில் இப்படிப்பட்ட ஒரு லோ பவுன்ஸ் டே 1ல இருக்குமா ஒரு ஸ்பின்னர் போடும்போதுன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு கமெண்டேட்டரே கேட்டாங்க, என்ன இது, இது ஓல்ட் டிராஃபர்டோட டே 1 தானா அப்படின்னு. அந்த அளவுக்கு இருந்துச்சு பஷீர் போட்ட அந்த பால்ல சந்திமல் அவுட் ஆனது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்காத மாதிரி கொஞ்சம் அப்பப்படி நடந்தாலுமே கூட எதிர்பார்த்து நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல England உடைய பேஸ் பவுலர்ஸ் லைன் அண்ட் லென்த்தை மெயின்டைன் பண்ணதாக இருக்கட்டும், பஷீர் மாதிரி எப்பவுமே ஒரு England ஸ்பின்னர் ஒருத்தர் இருப்பார், அது வந்து நம்மளுடைய ஆதில் ரஷீத் இருந்ததாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி கிரேம் ஸ்வான்ல இருந்து அப்படியே பின்னாடி நம்ம போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி எப்பவுமே ஒரு ஸ்பின்னர் அந்த அந்த டீம்லேயே ஒரே ஸ்பின்னர் இருப்பார், மாசா போடுவார்ல, அந்த வேலையை பஷீர் அவர்கள் அற்புதமா பார்த்தார். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏன் இந்த 236 அவங்க எப்படியோ தட்டி தடுமாறி அடிச்சாலும் கூட England ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 350க்கு மேல அடிக்க விட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் செஷன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது வந்துட்டு அவங்க அந்த டே 2ஓட ஃபர்ஸ்ட் செஷன்ல பவுலிங் போட்டப்ப அதுலேயே தெரிஞ்சு போச்சு உங்களுடைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னால England பேட்ஸ்மேனை ஸ்டாப் பண்ண முடியாது. Because ஏற்கனவே அந்த ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் அவங்களுக்கு இருக்குது, நம்பர் 1. நம்பர் 2, அவங்களுடைய பேட்ஸ்மேன் எல்லாருமே வந்து அந்த ஒரு அக்ரஸிவ் பேட்டிங்ல இறங்கி அடிச்சு நவுத்தினுக்கிறாங்க. யாரான இதுங்க, பென் டக்கெட்டு, ஹாரி ப்ரூக்கு, ஜோ ரூட்டுன்னு எல்லாருமே, யாருக்குமே அந்த ஸ்ட்ரைக் ரேட்டை வந்துட்டு 65 50 மெயின்டைன் பண்ற அந்த பழக்கமே கிடையாது அங்க.
எல்லாருமே பேஸ் பால் கூஸ் பால் தான். ஸோ அப்படிப்பட்ட அவங்க கிட்ட போயிட்டு நீங்க ஸ்விங்கே இல்லாம அங்க போடும்போது வேலைக்கே ஆகாது. போட்டு உரிச்சு உங்களை கலாய்ச்சிடுவாங்க. 400க்கு மேல போலேன்னு சந்தோஷப்படணும் இன்னைக்கு அவங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அவங்களுடைய பவுலிங். அசிதா பெர்னாண்டோன்ற அவங்களுடைய அந்த ஒரு பவுலர் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாண்ட் அவுட்டா போட்டிருந்தாரு. அப்பார்ட் ஃப்ரம் அவங்களுடைய அந்த ஸ்பின்னர் ஒருத்தர் போட்டிருந்ததை தாண்டி பிரபாத் ஜெயசூர்யா அவர் ஸ்பின்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் நம்ம ஜடேஜா போடுற மாதிரி இருந்துச்சு. உள்ள குத்தி வெளியே வருது ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு. அவங்க இங்கே ஆட போறாங்க மிடில் ஸ்டம்புக்கு, ஆஃப் ஸ்டம்ப் காலி பின்னாடி. இந்த மாதிரி 2 விக்கெட் வரிசையா எடுத்துருந்தாரு அதே மாதிரி. ஸோ அவருடைய பவுலிங் சூப்பரா இருந்துச்சு. ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல ஒரே பவுலர் தான் சூப்பரா போட்டாரு. இன்கமிங் டெலிவரிஸ் நம்ம ஷமி போடுவார்ல அந்த ஸ்டைலில் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு குடுத்து ஆஃப் ஸ்டம்பை நொறுக்கி போடுற அந்த ஒரு இன்கமிங் டெலிவரி சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் அவுட் ஆகணும் சூப்பரா போட்டார். பட் யாருமே அந்த லீத்தலா போடவே முடியல அவங்களால. யாருக்கும் ஒரு மிகப்பெரிய பும்ராவுடைய ஸ்விங்கு, ஒரு புவனேஸ்வர் ஸ்விங்கு, ஒரு ஹார்திக் பாண்டியா ஸ்விங்கு அவங்க கிட்ட கிடையாது. அதனால அவங்களால அந்த பிச்சில் உண்மையா நிலைச்சு பவுலிங் போடவே முடியல. இந்த மாதிரி ஒரு டோட்டலை கொண்டு வந்து 358க்கு ஆல் அவுட் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு England. வேற செகண்ட் இன்னிங்ஸ் பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த வீடியோ நான் எடுத்துட்டு இருக்கும்போது செகண்ட் இன்னிங்ஸ் அவங்க ஆடிட்டு இருக்கிறாங்க. எடுத்த உடனே ஒரு ரன்னுக்கு 2 விக்கெட் போயிருச்சு. ஓப்பனர் பேட்ஸ்மேன் ஒருத்தரும் குசால் மெண்டிஸ் 2 பேரும் ஆல்ரெடி வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல கானு. ஸோ அதனால இது என்ன மாதிரி ஒரு டார்கெட் அவங்க கொடுக்க போறாங்க, இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அவங்களுடைய பிளேயர்ஸ்லாம் விளாட போறாங்கன்றதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இன்னொரு சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். நீங்க சொல்லுங்க, ஒரு ஸ்ரீலங்கன் ஃபேனா உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஏமாற்றமாக இருக்குது இந்த சீரீஸோடைய ஆரம்பத்திலேயே வந்து பவுலர்ஸ்னால இவ்வளவு சூப்பரான ஆதிக்கத்தை செலுத்த முடியலையே அப்படின்னு சொல்லி. ஸோ ஸ்விங் பவுலிங் இல்லாதது Sri lanka ல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா நீங்க பாக்குறீங்களா? ஸ்விங் பவுலிங் இல்லாமலும் Sri lanka னால நல்லா பவுலிங் போட முடியும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது உங்களுக்கு உங்கள் படம். Okay, bye.